எஸ் எம் ஹைதர் அலி அவர்களுக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்நேரத்து வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னிக்கணும், வெயில். காலை முழுவதும் விளையாட்டு போட்டிகள், பொங்கல் படைத்துவிட்டு மதிய விருந்து, இந்த விருந்து சாப்பிட்டுட்டு வந்து கூட்டத்தில் உட்கார்ந்து யாராச்சும் பேசினா நல்ல தூக்கம் வரும். இங்க பேசுறது வந்து ஒரு தற்கொலை முயற்சி. அதுதான், அது விரைவா பேசி முடிச்சணும், இல்லைன்னா கிளம்புன்னு சொல்லிடுவாங்க. எப்படிதான் ஒருத்தர் ஒரு திருமண வீட்டுக்கு போயிட்டு பந்தியில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்துட்டு வெளியே வந்து புலம்புனாராம் நண்பர்கிட்ட, ஐயோ ஒரு புத்தம் புதிய செருப்புங்க, புத்தம் புதுசு, போகும்போதான் பார்த்தேன் வெளியே இருந்துச்சு, திரும்பி வந்து சாப்பிட்டு வந்து பார்க்கறேன் செருப்பை காணோம் அப்படின்ட்டாங்க. ஐயோ அப்படியா, அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு என்னோட செருப்பை போட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா, நீங்களும் சாப்பிடும்போது செருப்பை யாராவது கலத்து போட்டீங்களா? இப்படிதான் சில நிகழ்வுகள் நடக்கும். ஒருத்தர் திருமண வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு, ஒரு அழகான பெண் இருந்திருக்காங்க. அந்த அம்மாட்ட போய் சொல்லிருக்காரு, ஏன்டா நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா திகைச்சு போயிட்டாங்க. ஐயோ யாருங்க நீங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி உங்கள்கிட்ட அஞ்சு நிமிஷம் பேச முடியும், தப்பா எடுத்துக்காதீங்க, நானும் என் பொண்டாட்டி தான் காலையில வந்தோம் இந்த திருமணத்துக்கு, திடீர்னு என் கூட தான் இருந்த பொண்டாட்டி திடீர்னு அவளை காணோம். ஊர்ல ஏதாச்சும் ஒரு அழகான பெண்ணை நான் பேசிட்டு இருந்தா உலகத்தின் எந்த மூலையில இருந்தாலும் என்னை தேடி வந்துருவான். அவர் சொல்லி முடிக்கல, அந்த அம்மா என்னங்கன்னு வந்துட்டாங்க. இப்படிதான் நடக்கும் நம்ம பொங்கல் குழு. பொங்கல் ஒரு தேசிய இனத்தின் பண்டிகை. மதங்களுக்கு விழாக்கள் இருக்கிறது, இஸ்லாத்துக்கு இருக்கிறது, கிறிஸ்தவத்துக்கு இருக்கிறது, இந்து மதத்திற்கு பண்டிகைகள் இருக்கின்றன, சாதிக்கு நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு தமிழ் தேசிய இனமாக நீங்கள் கிறிஸ்தவராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், இஸ்லாத்தை ஏற்றவராக இருக்கலாம், உங்கள் அனைவருக்கும் ஒரே விழா, தமிழ் தேசிய இனத்தின் விழா, அது போங்கள் விழா. பொங்கலுக்கு புராண கதைகள் கிடையாது. ஓணம் கூட அவ்வாறு ஒரு பண்டிகை தான். ஆனால் ஓணத்துக்கு இந்து மத புராண கதை உண்டு, பொங்கலுக்கு அப்படி கதை கிடையாது. அரக்கன் ஒருவன் இருந்தான், கடவுள் அவதாரம் எடுத்து அவனை கொன்றார், அந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். அப்படி எதிர்மறை எண்ணங்களோ பொங்கலுக்கு கிடையாது. பொங்கல் நேர்மறையான ஒரு பண்டிகை. உலகத்தின் நாகரிகங்கள் நதிக்கரையில் தோன்றிக் கொண்டிருக்கும் போதே நாடு பெருக்கி படை பெருக்கி பல்லுயிர் ஓம்பி அறத்தின் வழி நின்று மான வாழ்க்கை மானத்துடன் வாழ்ந்த தமிழர்களின் செம்மாந்த வாழ்க்கையின் வரலாறு இந்த பொங்கல். அதனால்தான் இதை கொண்டாடுறதுக்காக இத்தனை பேர் இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்திருப்போமா? காலை முழுவதும் மாலை வரை இங்கு கூடியிருக்கிறோம். சிங்கப்பூர் விடுதலை அடைந்து ஒரு ஐம்பது ஆண்டு விழா கொண்டாடினாங்களாம். அப்போ உலகத்தில் உள்ள பல்வேறு தலைவர்களை அங்க எனினும் என்ன, இன்றிவர்கள் அடிமைகள். தமிழர் என்றால் யார்? உலகின் பல்வேறு